அந்த யங் சயின்டிஸ்ட் டீம் என்ன பண்ணுவான், அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்கு இன்னோவேஷன் பண்ணுவான். அவன் ஸ்கூல் டாய்லெட் ஆட்டோமேட் பண்ணுவான், கார்டன்ஸ் எல்லாத்துக்குமே ஆட்டோ இரிகேஷன் சிஸ்டம் வந்து பண்ணுவான். அதை பண்ணி அந்த டீமோட நேம் போட்டு அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும், this innovation by the young scientist community அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டீம் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸையும் எடுத்து இனோவேஷன்ஸ் பண்ணுவாங்க. அந்த இனோவேஷன்ஸை பேட்டன் பண்ணுவாங்க. அந்த பேட்டன்ஸை வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிப்பாங்க. ஸோ ஸ்கூலில் இப்போ கிட்ட எங்ககிட்ட இருந்து ஒரு 8 ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. எல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், 8th standard 9th standard students வந்து ஸ்டார்ட் அப்ஸே இருக்குது.
என்ன சொல்றீங்க? ஓ! ஓகே.
ஸோ இந்த இடத்துல தான் இந்த சர்க்கிளே வந்து முடியும்.
ம், ம்.
வெறும் ட்ரைனிங் மட்டும் கொடுத்து பிரயோஜனம் இல்லை.
So it has to create an impact in the society. That's what entrepreneur is all about. The training எல்லாமே.
This is where most of the players in the market in all these 5 ways they're failed. This is where the Propeller technology is sustained. அதனால வந்து இப்படி தான் பண்ணுவோம்.
ஓகே. ஸோ அவங்கள பார்த்து 4 பேர் வருவாங்க.
அவங்கள பார்த்து 4 பேர் வருவாங்க. அவன் ஸ்கூல் படிக்கும்போதே அவன் என்ன ஆக போகிறான்றது இப்போவே தெரியும்.
தெளிவா தெரியும்.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணோன்னு சொன்னோம்ல, அப்போது பேரண்ட்டோட நீடு, ஸ்டூடெண்ட்டோட நீடு, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோட நீடு, கவர்மெண்ட்டோட நீடு. அப்போ கவர்மெண்ட்டோட நீடு என்னென்னா, India is moving towards the service economy to the product economy.
Exactly. Maker economy.
ஆமாம். ஸோ இப்போ இந்த Maker எக்கனாமியில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இனோவேஷன், ஸ்டார்ட் அப்ஸ், ஃபண்டிங் கொடுக்குறோம், கிராண்ட் கொடுக்குறோம், ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணுறோம்.
Manufacturing.